அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டாவது நாளை அடைகிறது. பத்து மாதங்களாக உணவு தண்ணீர் எதுவும் இல்லாமல் இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல், அதில் பயன்படுத்தப்படும் அமெரிக்க குண்டுகள், அதை வீசுவதற்கு பயன்படுத்தப்படும் அமெரிக்காவினுடைய F fifteen and F sixteen jet bombers ஆக அவர்கள் இந்த போரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நேற்று நடந்த அந்த மிகப்பெரிய மாசக்கர் கான்யூனிஸ் பகுதியில் நடந்தது, உலகை உலுக்கி இருக்கிறது. அது அதேபோல் அவர்கள் நேற்று பெரிய உலுக்கத்துக்கு உள்ளாக்கி இருக்கிற உள்ளாகி இருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், உணவுப் பொருட்களை வழங்குபவர்களைப் போல ஆடை அணிந்து ஒரு பெரிய ஏபிசி என்று சொல்லக்கூடிய ஆர்ம்டு பர்சனல் கேரியர், இராணுவ வீரர்களை ஏற்றிச் செல்கின்ற ஒரு வாகனத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். என்ன நோக்கத்தில் அவர்கள் உணவுப் பொருட்களை கொண்டு போகின்ற எய்டு ஒர்க்கர்ஸ் யூனிஃபார்மை போட்டுவிட்டு, எய்டு ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை விநியோகிக்கிறவர்களுடைய சீருடையை அணிந்து கொண்டு வந்தார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை இன்னும் நாலு பேரை நாங்கள் மீட்டோம் என்று சொல்லலாம் என்று வந்தார்களா என்று தெரியவில்லை. அவர்களை இனங்கண்டு அழித்து விட்டார்கள். ஆக அந்த தாக்குதலில் மட்டும் முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்தும் காயம்பட்டும் போனார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே போல இன்னொரு ட்ரக்கில் வந்தவர்கள் இவருடைய தாக்குதலை அறிந்து கொண்டு ஒரு வீட்டுக்குள் ஏறி குடியேறி விட்டார்கள். இனி அவர்கள் தாக்கி விடுவார்கள் என்று தெரிந்து அந்த வாகனத்தையும் அதற்கு பாதுகாப்பாக வந்த மெர்காவா டேங்கையும் அழித்திருக்கிறார்கள். அதன் பிறகு அந்த வீட்டிலே புகுந்து அத்தனை பேரையும் இவர்கள் அழித்தோம் என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேலிய ஊடகங்கள் அவர்களில் சிலர் இறந்தார்கள், பலர் காயம்பட்டார்கள் என்று மட்டும் சொல்லுகிறது. ஆனால் யாரும் காயம்படாமலோ காயம்படாமல் இல்லை. அதில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை ரெண்டு பேரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மொத்தத்தில் நேற்று மட்டும் ஒரு ஐம்பது பேர் காயம்பட்டும் இறந்தும் போயிருப்பார்கள் என்பது நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்ற ஒரு கணக்கு. அதே போல சேனல் பன்னெண்டு பல தாக்குதல்களை செய்கிறது, சொல்லுகிறது. டெல் அவிவிலே ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். டெல் அவிவில் பதினோரு இராணுவ வீரர்களை தாக்கி இருக்கிறார்கள். அதில் ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள், ரெண்டு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், ரெண்டு போராளிகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தாக்குதலை எல்லோரும் ஆச்சரியத்தோடு கூறுகின்றார்கள். அவ்வளவு அடர்த்தியாக இஸ்ரேலிய இராணுவம் இருக்கின்ற போது இவர்கள் எப்படி அவ்வளவு தைரியமாக துணிந்து தாக்கினார்கள் என்று. அவர்களுக்கு துணிவும் தெம்பும் எங்கிருந்து பிறக்கிறது என்று சொன்னால், நே கான்யூனிஸில் நடந்த அந்த தாக்குதல், அதில் உயிரிழந்த தொண்ணூறு பேர், காயம்பட்ட முந்நூறு அல்லது அதற்கு அதிகமான பேர் அவர்களை எழச் செய்திருக்கிறார்கள். ஆகவே தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் நாலு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் பாது இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயமடைந்திருக்கிறார்கள், ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போல போராளிகள் குழு ரமலாவில் இறங்கி தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் மிகப்பெரிய அதிசயம் என்னவென்று சொன்னால், ஒரு தனி மனிதன், ஒரு ஒரு சிங்கிள் ஃபைட்டர், அவருடைய பேரை கூட போட்டிருக்கிறார்கள். அவர் கலீல் என்று அழைக்கப்படுகின்ற அவர் ஒரு மணி நேரம் இஸ்ரேலிய டாங்கிகளையும் அதற்கு பக்கத்துணையாக வந்த இராணுவ வீரர்களையும் எதிர்கொண்டிருக்கிறார். அவருடைய உடம்பில் பதினோரு கலீல் ஷாஃபி என்று சொல்ல சாஃபிஸ் என்று சொல்லக்கூடியவர், அவருடைய உடலில் பதினோரு குண்டுகள் பாய்ந்திருக்கின்றன. பதினொன்றாவது குண்டு பாய்ந்த பிறகுதான் அவர் ஷஹீதாகி இருக்கிறார். அவ்வளவு நேரம், இரண்டு மணி நேரம் தொடர்ந்து தாக்கு பிடித்து சண்டை போட்டிருக்கிறார். அதில் நாலு இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார். இந்த அளவுக்கு அவர்கள் தங்களை தந்து எதிரிகளை அழிக்கின்ற அந்த தாக்குதலிலே இறங்கிவிட்டார்கள். இஸ்ரேல் தன்னுடைய பங்குக்கு மீண்டும் நுஸ்ரத் கேம்பில் குண்டு போட்டிருக்கு. நேற்று ஒரு முப்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறார்கள். மொத்தம் இதுவரைக்கும் ஷஹீதானவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு, காயம்பட்டவர்கள் எண்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒரு பேர். ஆக இதில் காணாமல் போனவர்கள் கணக்கில் வரவில்லை, அது பதினொன்றாயிரம் பேர் என்று சொல்லுகிறார்கள். இதில் முந்தா நாள் கான்யூனிஸில் நடந்த அந்த மிகப்பெரிய தாக்குதலில் இறந்த பத்திரிகையாளர்களோடு சேர்த்தால் நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் பத்திரிகையாளர்கள் இதுவரையும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெறும் கேமராவோடு அலைந்தவர்கள் தான், துப்பாக்கியோடு அலைந்தவர்கள் அல்ல. ஆக இப்படி மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து நேற்று இஸ்ரேல் முகமது டைஃப் அவர்களை நாங்கள் தாக்கிவிட்டோம், கரி சரியான சின்பத்தினுடைய தகவல் தான் எங்களுக்கு உதவி செய்தது என்று சொன்னார்கள். ஆனால் முகமது தைஃப் அழகாக இந்த யுத்தத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று ஹமாஸ் இன்று அறிக்கை விட்டிருக்கிறது. சரி, அது போனால் போகட்டும், முகமது டைஃபை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை தான். ஆனால் அவருடைய மிகப்பெரிய கமாண்டர் சலீம் என்பவரை, ரஃபா சலீம் என்பவரை நாங்கள் தாக்கிவிட்டோம் என்று சொன்னார்கள். இதுவும் பொய் என்று ஹமாஸ் சகோதரர்கள் அதை இன்று தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த பொய்யும் இதுபோல பல பொய்களை இதற்கு முன்னால் செய்து சொல்லியிருக்கிறார்கள் என்று அதில் மிக முக்கியமாக அவர்கள் சொன்ன பல பொய்களையும் பட்டியலிட்டு இவர்களெல்லாம் கொலை செய்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றும் அந்த போராளிகள் களத்தில் நின்று போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார் என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களை எல்லாம் போட்டு. இதில் முகமது டைஃபோடைய விஷயம் என்னவென்று சொன்னால், நேற்று நாம் ஏழு முறை என்று எதிர்ப்பு நினைத்தோம், ஆனால் பத்து முறை இது போன்ற தாக்குதலில் இருந்து அவர் தப்பித்து இருக்கிறார் அல்லது தாக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினரை முட்டாள்கள் ஆக்கி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நேற்று ஒரு கானூனிஸில் செய்த அந்த படுகொலைகளை நியாயப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு பெயரை சொல்லியாக வேண்டும் என்று அலைகிறார்கள். அதில் ஒன்றுமே நடக்கவில்லை. அதே போல மர்வான் ஈசா என்ற மிகப்பெரிய தளபதியை கொலை செய்து விட்டதாக சொன்னார்கள். அவர் நேற்று பத்திரிகையாளர்கள் கூட்டத்திலே நிற்கிறார்கள். அதை சில மணித்துளிகளிலே இவர்களுடைய பொய் அம்பலமாகிவிட்டது. நேற்று நெத்தன்யாகு தன்னுடைய அமைச்சரவையிலே பேச வந்தபோது அவர் எல்லோரையும் வணங்குகிறார். யாரும் அவரை பார்த்து ஒரு வணக்கத்தை போடுவதற்கு தயாராக இல்லை. காரணம், நீ ஏதோ பொய்யை சொல்ல போகிறாய், நாங்கள் அதை கேட்டுத்தான் ஆக வேண்டுமா என்று. நெத்தன்யாகுவை அங்கே இருக்கின்ற அமைச்சரவையிலிருந்து கடைசி குடிமகன் வரைக்கும் நம்பாத போதும் அவர்கள் இந்த பொய்யை சொல்லி இந்த படுகொலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் நோக்கம், இப்படி படுகொலைகளை கண்ணை மூடிக்கொண்டு செய்தால் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் இறங்கி வந்து விடுவார்கள், நாம் நினைப்பது போல எல்லாவற்றையும் செய்யலாம் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. ஆனால் நெத்தன்யாகு தான் இதுவரைக்கும் பேச்சுவார்த்தையை தடுத்து கொண்டிருக்கிறார். பல முறை தங்களுடைய நிலையில் சற்று சற்று விட்டு கொடுத்து ஹமாஸ் இறங்கி வந்திருக்கிறோம், ஆனால் அதனை சீரழிப்பது நெத்தன்யாகு தான் என்று நேற்றும் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதை இஸ்ரேலிய ஊடகங்களும் சரிதான் என்று சொல்லியிருக்கிறது. ஆக டெய்ஃப் இல்லை, ரஃபா சலீம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கு பிறகு நேற்று இந்த ரெண்டு ஆம்புஷுக்கு பிறகு ரஃபாவில் நடந்த ரெண்டு மிகப்பெரிய திடீர் தாக்குதல், ஒன்று அவர்கள் வாகனத்தில் வரும்போது, இன்னொன்று வாகனத்தில் வந்து ஒரு வீட்டில் அமர்ந்த போது, இந்த ரெண்டு தாக்குதலுக்கும் பிறகு அவர்களுடைய குலானி ஹைட்ஸ் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரிகேட்ஸ், நாங்கள் மிகப்பெரிய அளவில் சோர்ந்து போயிருக்கிறோம், எங்களுக்கு படைகளை எங்களுடைய இடத்தில் படைகளை அனுப்புங்கள், எங்களுக்கு ஓய்வு தாருங்கள் என்று சொன்னால் கேட்பாரும் இல்லை அனுப்புவாரும் இல்லை என்று வருத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போல நேற்று நெட்சாரிம் ச ஆக்சிஸை சுற்றி இருந்த எட்டு மெர்காவா டேங்கை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது அல் நாசர் சலாவுதீன் பிரிகேட்ஸ், நாங்கள் முழுமையாக ரஃபாவை பார்த்து கொள்கிறோம் என்று ரஃபால் உள்ள அபு சலீம் அபு கரீம் சலீம் அந்த கிராசிங்கில் வந்து இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். ஆக இன்னைக்கு சிட்டிங் டெக்கா போயிட்டாங்க. உள்ளே போனவங்க வெளியில் வர முடியாதுங்கிற நிலைக்கு ஆளாகி விட்டார்கள். ஆகவே அதை அந்த மாதிரி தோல்விகளை மக்கள் மன்றத்தில் இருந்து மறைப்பதற்கும் தன்னுடைய இராணுவத்தினிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய விரக்தி, அதனால் வருகின்ற சூசைடு என்று சொல்லக்கூடிய தற்கொலை இவற்றையும் தாக்குப்பிடிக்க முடியாமல் பொய்களை சொல்லி அப்பாவிகளை கொன்று தன்னுடைய காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறது. நேற்று அல் அக்ஸாவில் நூற்றி முப்பது பந்தேரிகள் உள்ளே ஏறி தங்களுடைய பிரார்த்தனை நடத்தி அதனை அசுத்தம் பண்ணியிருக்கிறார்கள். இது இஸ்ரேலிய பாதுகாப்பு படை மற்றும் அதனுடைய இராணுவ இவற்றின் பாதுகாப்பில் நடந்திருக்கிறது. அதை அல் அக்ஸாவில் உள்ள தொழிலாளர்கள் இவர்கள் போன பிறகு அதை சுத்தம் பண்ணி இருக்கிறார்கள். அது பிறகு ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லாவில் ஹிஸ்புல்லா நேற்று தொண்ணூற்றி ஒன்றாவது டிவிஷன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய படைப்பிரிவின் தொண்ணூத்தொன்னாவது பிரிவை தாக்கி முற்றாக அழித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது ஒரு வசதி என்னவென்று சொன்னால், கலீலி பகுதியில் ஒரு லட்சம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை தடுத்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். நித்தம் பதினெட்டு இருபது பேர் போயிட்டே இருக்கான். ஆக சிறை வைத்து அவர்களை அசைய விடாமல் வைத்து உனக்கு மரணம்தான் சரியான பரிசு என்று தாக்குவது போல் இருக்கிறது. அதே போல வெஸ்டர்ன் கலீலியில் நேற்று தாக்கியிருக்கிறார்கள். சஃபத் ஏரியா, அதாவது இது லெபனான் இஸ்ரேல் பார்டருக்கு பக்கத்தில் உள்ள பகுதி. அங்கே தான் மிகப்பெரியதொரு ஆஸ்பத்திரி இருக்கு. ஆஸ்பத்திரியை தவிர மீதி எல்லா இடமும் எரிஞ்சிட்டு இருக்கு. நேற்று அந்த இடத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவ படைப்பிரிவுகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தாக்கி இருக்கிறார்கள். நார்தன் இஸ்ரேல் அல்லது சதர்ன் லெபனான் என்று சொல்லக்கூடிய பகுதியில் அதில் மில்லத் ரமீமா பேரக்ஸு, அல் தைபா பேரக்ஸு, பெய்த் ஹிலல், மாரூம் பிரிட்ஜ், மித் மித்துல்லா மித்துல்லாவில் நேற்று ஜிஹாது மிசில் என்று ஒன்றை அனுப்பி தாக்கியிருக்கிறார்கள். நேற்று நாம் சொன்னோம் ஷஹீத் ஒன் not one என்றொரு மிசிலை புதிதாக இறக்கி இருக்கிறார்கள். அதை இஸ்ரேலிய இராணுவத்தினரே அதை கண்டுபிடிப்பது கஷ்டம், அதை தடுப்பதும் கஷ்டம். அது தாக்கிய பிறகுதான் அப்படி ஒரு மிசில் வந்து நம்மை தாக்கியது என்று தெரிகிற ஒரு அது ஒரு ட்ரோன் ட்ரோன் வந்து தாக்கியது என்று தெரிகிறது என்று அறிக்கை விட்டிருந்தார்கள். அதுதான் இப்பொழுது முழுக்க முழுக்க பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது வழக்கமான ஹிரத்ஸ்மோகா, ரமீமா, ஜாரியத், சுத்துலா செட்டில்மெண்ட் இந்த குடியிருப்பு பகுதிகளை தாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேலியர் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். அடுத்தால அப்துல் அல் தை அப்துல் அல் தாஃப் என்றொரு ஒரு கமாண்டரை இஸ்ரேல் சில வாரங்களுக்கு முன்னால் லெபனானில் தாக்கி அழித்தது என்பதை அவர் ஷஹீதானார் என்பதை நாம் அறிவித்தோம். இப்பொழுது அவருடைய பேரில் அப்துல் அலி மார்டர் குரூப் என்றொரு மார்டர் குரூப் என்றொரு ஷஹீதுகள் கூட்டம் தொடங்கிவிட்டது. அப்போ லெபனானில் ஹிஸ்புல்லா இல்லாமல் இன்னொரு குழு தயாராகி இருக்கிறது த தாக்குதலை நடத்துவதற்கு. அவர்களும் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது his Houthis. Houthis வந்து நாங்கள் நேற்று நாங்கள் இதற்கு பழிவாங்குவோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது இஸ்ரேலிய ஷிப் எம்எஸ்சி இஸ்ரேலுடைய கப்பல் எம்எஸ்சி யூனிஃபை யூனிஃபயர் என்ற கப்பலை யூனிஃபிக் என்ற கப்பலை தாக்கியிருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். அதே போல இலியட் துறைமுகத்துக்கு பக்கத்தில் உள்ள இன்னொரு ரகசிய இராணுவ தளத்தை தாக்கியிருக்கிறார்கள். இலியட் துறைமுகம் திவாலாகிவிட்டது என்பதை சொன்னோம். அடுத்தது Gulf of Aden, Gulf of ஏடனிலும் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் இன்னொரு இஸ்ரேலிய கப்பல் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பதிலாக அமெரிக்காவும் ஆங்கில நாடும் சேர்ந்து ஹுதைதா என்ற ஏரியாவில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் எந்த இழப்பும் வந்ததாக தெரியவில்லை. அடுத்து சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய விவகாரங்களை கவனித்தால் சவுதி அரேபியா நேற்று மிக கோபமாக இஸ்ரேலை கண்டித்திருக்கிறது. இருபது மில்லியன் டாலரை தருவேன் என்று சொல்லியிருக்கிறது ரஃபா பகுதிக்கு, ரஃபா பகுதிக்கு அல்ல, காச பாலஸ்தீன நிவாரணப் பணிகளுக்கு. அடுத்தது யுஏஇ ஒரு இருபது மில்லியன் டாலர்களை வாக்களித்திருக்கிறது. சிரியாவில் இஸ்ரேல் தாக்கியதில் ஒரு இராணுவ இராணுவ வீரர் இறந்திருக்கிறார், மூன்று பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அதை சிரியன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்லும்போது, சிரியாவினுடைய விமான க படை சொல்லுகின்ற போது இன்னும் பல ட்ரோன்ஸும் மிசில்ஸும் வந்தது, அவற்றை நாங்கள் தடுத்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக நாங்களும் நேற்று இலியட் துறைமுகத்தை உம்முல் ராஸ் ராஸ்ரா என்று சொல்லக்கூடியது, அது இந்த இலியட் துறைமுகத்துக்கு இன்னொரு பேர், அதை நாங்கள் தாக்கினோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது செத்தவனை அடிக்கிற மாதிரி தான் தெரியுது. அடுத்தது ஜெர்மனி அங்கே நடந்த பாலஸ்தீன மக்களுக்கான போராட்டத்தில் பல பலரை அடித்திருக்கிறது, அடித்து கைது செய்து சிறையிலே அடைத்திருக்கிறது. இப்படி இந்த உலக நிகழ்வுகள் நடக்கிறது. ஆனால் இந்த உலக நிகழ்வுகளில் நேற்று ரஃபாவில் இறந்தவர்களை விட ரஃபா காசாவில் இறந்த தியாகிகளை விட நானூறு பேர் காயமும், தொண்ணூறு பேர் இறந்தார்கள், முந்நூறு பேர் காயம்பட்டார்கள், ஏறத்தாழ நானூறு பேர். இவர்களுடைய இரத்தம் மிக பெரிதாக யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் நேற்று ட்ரம்ப்னுடைய காதில் பட்டு வந்த இரத்தம் பெரிய ட்ரெண்டாகி இருக்கிறது. அது பிடனுடைய அரசியல் வாழ்வை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் என்று தெரிகிறது. அந்த பைடனை தாக்கிய அந்த குரூக், மேத்யூ குரூக் என்ற என்பவரை உடனேயே அங்குள்ள பாதுகாப்பு படை கொலை செய்து விட்டது. ஆனாலும் ட்ரம்ப்னோடு தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு சொல்லவில்லை. இது ஒரு பெரிய அனுதாப அலையை உருவாக்கி இருக்கும் போல் இருக்கிறது. மொத்தத்தில் பைடனுடைய தோல்வி, பைடனோட தீவிரமாக இஸ்ரேல் ஆதரிக்க கூடிய ட்ரம்ப் அமெரிக்காவில் ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எதிர்வரும் நாட்கள் மிகவும் சோதனையானதாக இருக்கலாம். போராளிகள் குழுக்கு இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.